அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். ஏற்காடு மலை கொடுவா தயாரிக்கிறது எப்படின்னு இன்னைக்கு பார்க்கலாம். நம்மக்கிட்ட ஜீப்போட வில்பட்டை ஸ்பின் பிளேட்டை வச்சு தான் இன்னைக்கு நம்ம ஏற்காடு மலை கொடுவா கத்தி வந்து செய்ய போகிறோம். அதில் இருக்கிற பெண்டெல்லாம் ஸ்ட்ரெயிட் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு ஸ்ட்ரெயிட் பண்ணதுக்கப்புறம் தான் நம்ம கொடுவா உருவாக்க முடியும். அடுத்தது பார்த்திங்கன்னா கூருக்கு கொடுவா வந்து மரத்தில் ஃபிட் பண்ணுறதுக்கு தேவையான கூரை தயார் பண்ணுறதுக்கு நம்ம இந்த ஷேப்பில் வந்து கட் பண்ணி எடுக்கணும். கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் மறுபடியும் ஹீட் பண்ணி ஒவ்வொரு முறையும் நம்ம ப்ராசஸ் பார்த்திங்கன்னா ஹீட் பண்ணி ஹீட் பண்ணி தான் செய்ய முடியும். நம்ம கூருக்கு கட் பண்ணதுக்கப்புறம் பிளேட் வந்து இந்த ஷேப்புக்கு வந்துடும், ஸ்ப்ரிங் பிளேட்டு. அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம கொடுவாவுக்கு முனைக்கு தேவையான பகுதி உருவாக்குறதுக்கு கிராஸாக கட் பண்ணி எடுத்துக்க போகிறோம். கிராஸ் கட் பண்ணுறதுக்கு நம்ம வெட்டும்பு பயன்படுத்தி கிராஸ் கட் பண்ணுறோம். அது கட் பண்ணதுக்கப்புறம் அதை உடச்சி எடுத்ததுக்கப்புறம் அது ஒரு கிராஸ் ஷேப்பில் வந்துடும். அந்த கிராஸ் ஷேப்பில் இருக்கிறத வந்து கொடுவா முனைக்காக நம்ம யூஸ் பண்ண போகிறோம். அடுத்த ஸ்டெப் என்னன்னு பார்த்தாக்க கொடுவாவுக்கு அழகு சேர்க்கக்கூடிய கொண்டை வடிவிலான ஒரு ஷேப்பை வந்து உருவாக்க போகிறோம். இதுக்கு பார்த்தீங்கன்னா வெட்டக்கூடிய பகுதியில் வந்து ஒரு சின்ன கட்டிங் மாதிரி ஒரு ஷேப் உருவாக்கிட்டு அதே சமயம் பேக் சைடில் கொண்டை மாதிரி ஒரு ஷேப்பை வந்து உருவாக்குறோம். இது ஃபுல்லாக ஹார்ட் மெட்டீரியல்ன்றதுனால இது பார்த்தீங்கன்னாக்க ப்ராசஸுக்கு ஃபுல்லாக ஹீட் பண்ணி ஹீட் பண்ணி தான் நம்ம வந்து இந்த பொருளை உருவாக்க முடியும். என்ன பண்ணுறோன்னா கொடுவா அந்த காடி கீழ்ப்பகுதி வந்து கொஞ்சம் அகலம் கம்மியாக வேண்டும் அப்படி இருப்பதற்காக நம்ம வந்து அதை சைஸை குறைக்கிறோம். இதுக்கு பேர் வந்து ஒடுக்கி நீட்டுதல்னு சொல்லுவாங்க. கத்திக்காக வந்து இந்த நடுப்பகுதியை வந்து கீழ் சைடு ஒடுக்கி நீட்டப்படுது. அதே சமயம் பார்த்தீங்கன்னா வெட்டக்கூடிய வாய்ப்பகுதியும் வந்து ஒன் சைடு டேப்பராக மெலிசாக நம்ம வந்து அடித்து எடுத்துக்கிறோம்.
அது இன்னும் நல்லா ஷார்ப்பாக வரணும் அப்படிங்கிறதுக்காக மீண்டும் மறுபடியும் அதே ப்ராசஸ்ஸு சென்ட்ரு கொஞ்சம் ஒடுக்கிட்டு இந்த காடி இருக்குது இல்லைங்களா, அதிலிருந்து ஒடுக்கிட்டு நம்ம அப்படியே கொஞ்சம் டேப்பராக வாய்ப்பகுதி வெட்டுப்பகுதியை வந்து உருவாக்குறோம். இந்த கொடுவா பார்த்தீங்கன்னாக்கா ஏற்காடு கொடுவா அப்படின்றது ஏற்காட்டோட விவசாய எப்படி சொல்கிறது, விவசாயத்துக்காக மேக்சிமம் இந்த கத்தி தான் யூஸ் பண்ணுவாங்க. மரம் வெட்டுறது இது போன்ற எல்லா வேலைகளுக்கும். இப்போ வந்து அந்த வாய்ப்பகுதி ஒரே சீராக வரத்துக்கு வந்து ஃப்ளாட்டாக இருக்கிற ஒரு நாங்கள் பணம்னு சொல்லுவோம், அது மேலே வச்சு ஸ்ட்ரெயிட் பண்ணி வாய்ப்பகுதி வெட்டக்கூடிய பகுதி வந்து மெலிசாக திக்னஸ் கம்மியாக இருக்கிற மாதிரி உருவாக்குறோம். இந்த கத்திக்கு பாதி அளவு இப்போதைக்கு ரெடியாக வந்துச்சு. அடுத்தது வந்து முனைப்பகுதி நம்ம கிராஸாக வெட்டணும் இல்லைங்களா, அந்த முனைப்பகுதியை வந்து ஒடுக்கி நீட்டி முனையை வளைக்கணும். அப்படி ஒரு ஷேப் கொடுக்கும்போது தான் நம்ம மரத்தை வந்து இழுத்து வெட்டுறதுக்காக வந்து அந்த முனை வளைஞ்ச ஒரு பகுதியை யூஸ் பண்ணுறோம். அதை உருவாக்குறது தான் இப்போ பார்க்குறீங்க. இதுவும் ஃபஸ்ட்டு அந்த நடுப்பகுதி ஒன் சைடு டேப்பாக மெலிசாக பண்ணோம் இல்லைங்களா, அதே ஷேப் தான் இதுவும் வந்து ஒன் சைடு டேப்பாக மெலிசாக, அதாவது வந்து திக்னஸ் கம்மியாக இருக்கிற மாதிரி நம்ம வந்து இப்போ அதை அடித்து நீட்டிகிட்ருக்கோம். அடுத்த ப்ராசஸ் பார்த்திங்கன்னா அதை வளைக்கிறது கத்தியை. இப்போ கத்தி வந்து நம்ம ஒன் சைடு டேப்பாக மெலிசாக பண்ணதுனால நமக்கு வந்து வளைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும், எளிதாக. பாருங்கள், இப்போ வந்து வளைக்கிறதுக்கு எவ்வளோ சுலபமாக இருக்குதுன்னு. ஒரு கத்தியை உருவாக்குறதுக்கு சாதாரணமாக 1 மணி நேரத்துலேருந்து 2 மணி நேரம் எடுத்துக்கும். இந்த முனை வந்து கூர்மைப்படுத்துறதுக்காக மறுபடியும் அதை வந்து திக்னஸ் கம்மியாக, அதாவது வந்து டேப்பராக மெலிசாக வாய் வெட்டும் பகுதியை வந்து உருவாக்குறோம். அதே சமயம் முனை வந்து மரம் செடி கொடி இதெல்லாம் கடிக்கிறதுக்காக வளைவான ஒரு பகுதியை நம்ம உருவாக்குறோம். அப்படி இருந்தால் தான் மரத்தை வந்து வெட்டுவதற்கும் கழிப்பதற்கும் செடிகளை கழிப்பதற்கும் வந்து நமக்கு ஒரு பேலன்ஸாக இருக்கும், அந்த ரவுண்ட் ஷேப்பாக இருக்கிறது.
இப்போ கத்தியோட ஒரு பாதி அளவுக்கான ஒரு வடிவம் வந்து வந்துடுச்சு. அடுத்தது பார்த்திங்கன்னா அது வந்து ஃபினிஷிங் தட்டுறது, கத்தியை வந்து சீர்படுத்துதல். முன்ன வந்து அது ஒரு வடிவத்தில் இருந்துச்சு, கத்திக்கு உண்டான வடிவத்தை அதை சமப்படுத்தி அதுக்குண்டான ஒரு அளவு, சரியான அளவுக்கு கொண்டு வரத்துக்கு தான் வந்து சீர்படுத்துதல். அதே பாருங்க, முனையும் அதே மாதிரி சீர்படுத்தப்படுகிறது. முனை வந்து ரொம்ப வளைந்து இருக்கக்கூடாது. மரம் வெட்டும்போது முனை வந்து டிஸ்டர்பாக இருக்கும். அதனால் முனை வந்து ரொம்ப வளைக்காமல் ஓரளவுக்கு மீடியமான ஒரு வளைவு கொடுக்கணும். ஓரளவிற்கு கத்தியோட ஷேப் வந்து ஃபினிஷிங் ஆகி வந்து கொண்டிருக்கிறது. அடுத்த ப்ராசஸ் பார்த்தீங்கன்னா கத்தி ஒர்க் முடிஞ்சது. நம்ம கூர் நீட்டுறோம். கத்திக்கு வந்து மரப்பிடியை வந்து பொருத்துவதற்காக நமக்கு ஒரு அமைப்பு தேவை. அதே மாதிரி பேலன்ஸ் பண்ணுறதுக்காக கூர் வந்து நல்லா தடிமனாகவும் நீட்டத்தன்மை உடையதாகவும் வந்து உருவாக்க வேண்டும். பாருங்க, கூரும் நீட்டியாச்சு. கத்தி வந்து ஓரளவுக்கு ஒரு 60% வேலைப்பாடுகள் முடிவடைந்தது. அடுத்தது பார்த்தீங்கன்னா தெரியுது இல்லைங்களா, இந்த கத்தியை வந்து சாணம் பிடிச்சி மரம் வெட்டுறதுக்கு நம்ம தயார்படுத்த போகிறோம். இப்போ நம்ம இதுக்கு போடுறது வந்து மூங்கப்பிடி தான் போட போகிறோம். அதே மாதிரி வந்து பைப்பு எதுக்காக நம்ம வந்து போடுறோம்னா புடியோட மரப்பிடியோட ஒரு கிரிப்புக்காகவும், அதே சமயம் பார்த்தீங்கன்னாக்கா அந்த கூர் வந்து உள்ளே ஹீட் பண்ணி இறக்கும்போது புடி வெடிக்காமல் இருக்கிறதுக்காகவும் நம்ம போடுறோம். மரப்பிடி பெரும்பாலும் நம்ம எதுக்காக போடுறோம்னா, நீண்ட நேரம் நம்ம வேலை செய்கிறோம், விவசாய வேலை, மரம் வெட்டுறது, கழிக்கிறது, செடிங்க இதெல்லாம் யூஸ் பண்ணும்போது கைக்கு வந்து ஸ்லிப் ஆகாமல் இருக்கிறதுக்காகவும், அதே சமயம் பார்த்தீங்கன்னா கை வந்து ரொம்ப நேரம் வேலை செஞ்சாக்கா கை உருவும், அதே சமயம் கொப்பளம் போடும். இது எதுவுமே வந்து மரப்பிடி யூஸ் பண்ணுறதுனால வராது. எவ்வளோ நேரம்னாலும் யூஸ் பண்ணலாம், கை வலியும் எடுக்காது. அதே சமயம் கைக்கு நல்லா ஸ்மூத்தாகவும் இருக்கும். மரப்பிடி கைக்கு வந்து வேலை செய்யும்போது வேர்வையும் வராது மரப்பிடி யூஸ் பண்ணுறதுனால.
மூங்கப்புடி வந்து நல்ல ஒரு ஹார்ட்னஸ் உடைய ஒரு மரத்தன்மை உடையது தான். அதனால் ரொம்ப நாள் லைஃப்பும் வரும். அதே சமயம் அதுக்காக தான் மூங்கப்புடி நம்ம யூஸ் பண்ணுறோம். இப்போ வந்து பைப்பு கட் பண்ணி பைப்பை வந்து பூனா இதுக்கு வந்து இன்சர்ட் பண்ணியாச்சு. அடுத்து வந்து புடிக்குண்டான ஃபினிஷிங் எல்லாமே இப்போ நம்ம செஞ்சிட்ருக்கோம். இது முடிஞ்சதும் நம்ம கத்தியை வந்து சாணம் பிடிக்க போகிறோம். கூறு வந்து முழுமையாக இன்னும் இறக்கல, ஹீட் பண்ணி தான் இறக்க போகிறோம். சாணம் பிடிச்சிட்டு அடுத்தது வந்து ஃபைல் பண்ணணும். மரத்தில் வந்து ராவி எடுத்துட்டு அதுக்கப்புறம் ஹீட் பண்ணி தான் புடியை வந்து கத்திக்கு வந்து முழுசாக வந்து பொருத்த போகிறோம். இப்போ வாய்ஸோட ஷேப் பார்த்தீங்கன்னா வெட்டும் பகுதி ஒரே சீராக இருப்பதற்காக நம்ம சாணம் பிடிக்கிறோம். அதே மாதிரி வெட்டும் தன்மைக்காகவும் சாணம் பிடிக்கிறோம். தலைப்பகுதி வந்து எப்பவுமே கத்திக்கு வந்து கனமாக இருக்க வேண்டும். அப்போதான் வந்து வெட்டும்போது நல்லா அழுத்தமாக வெட்டு விழும். இது எல்லாமே வந்து காரோட spring plate, lorry spring plate, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா பஸ்ஸோடது, இந்த மாதிரி ஸ்ப்ரிங் பிளேட்டு எல்லாமே வந்து ரொம்ப ஒரு ஹார்ட்னஸ் கடினத்தன்மை உடையது. அதில் தான் நாங்கள் எப்போவுமே கத்தி வந்து செய்வோம். அதை தவிர வேறு எதுலேயும் செய்ய மாட்டோம். அதை விட ஹார்ட் மெட்டீரியல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பேரிங்கு இது போன்ற மெட்டீரியல்லையும் வந்து செய்யலாம். இது எல்லாமே நம்ம செய்யக்கூடியது எஃகு இரும்பை தவிர வேறு எதுவுமே செய்ய மாட்டோம். தேன் இரும்பில் வந்து நம்ம எப்பவுமே கத்தி செய்கிறதில்ல. ஏன்னாக்கா செய்யக்கூடிய பொருள் வந்து எப்பவுமே ஒரு தரமாக இருக்க வேணும்னு பார்த்தீங்கன்னாக்கா அது வந்து எஃகுல செஞ்சால் மட்டும்தான் பொருள் வந்து தரமாக இருக்கும். அதனால தான் நாங்கள் வந்து தேன் இரும்பு உபயோகப்படுத்துறதில்ல, எஃகு இரும்பு மட்டும்தான் யூஸ் பண்ணுறோம். நம்ம செய்யக்கூடிய பொருள் குவாலிட்டியாக இருக்கணும், லாங் லைஃப் வரணும், அதே மாதிரி வெட்ட வெட்ட நல்லா ஷார்ப்னஸ் வரணும். அந்த ரீசனுக்காக தான் எஃகு இரும்புனால் மட்டுமே கத்தி செய்ய வேண்டும். பாருங்க, சாணம் பிடிச்சாச்சுங்களா. அடுத்தது வந்து அறத்தை வச்சு ஃபைல் பண்ணணும். அப்படி ஃபைல் பண்ணாதான் வெட்டும் பகுதி வந்து கத்தியின் முனையிலிருந்து அடிப்பகுதி வரை வந்து ஒரே சீராக ஒரே தடிமன் கொண்டதாக இருக்கும். அதனால தான் நம்ம வந்து எவ்வளவுதான் மிஷினில் ஒர்க் பண்ணாலையும் நம்ம செய்யறது வந்து சீர்படுத்துறதுக்கு அறத்தை யூஸ் பண்ணுறோம். இந்த அறத்தை யூஸ் பண்ணுறதுனால வாய் வெட்டும் பகுதி வந்து முனி முதல் அடி வரை ஒரே தடிமனாகவும் அதே சமயம் நல்ல ஷார்ப்னஸாகவும் கூர்த்தன்மையுடனும் இருக்கும்.
இப்போ ராவி முடிச்சதும் கத்தி வந்து ஷைனிங் வரணும். அதாவது தீட்டும் போது ஒரே மட்டமாக, எப்படி சொல்கிறாங்க, பளபளப்பாகவும் அதே சமயம் ஒரு சமமாக இருப்பதற்காக அடுத்த ப்ராசஸ் பார்த்தீங்கன்னா கத்தியை வந்து கிரைண்டிங் மிஷினில் வெள்ளையாக தேய்க்க போகிறோம். இப்போ கிரைண்டிங் பண்ண போகிறோம் பாருங்கள். இதனால் மேலே இருக்கிற டஸ்ட்டும் ரிமூவ் ஆகும். அதே சமயம் பார்த்தா கத்தி வந்து ஒரு சமமான ஒரு இந்த குழி மேடு இதெல்லாம் இல்லாத அளவுக்கு ஃப்ளாட்டாக தேய்ச்சி எடுத்துடுறோம். அதே சமயம் பார்த்தீங்கன்னா கத்தியை நம்ம தீட்டோம்னு வச்சுக்கோங்க, அந்த மாதிரி ஃப்ளாட்டாக இருந்தால் கத்தி நல்லா ஷைனிங்காகவும் வரும், வாய் மட்டமும் சுத்தமாக இருக்கும், கத்தியும் சுத்தமாக இருக்கும். கத்தியில் எந்த விதமான அழுக்கும் படியாது. இந்த மாதிரி நிறைய சொல்லலாம். அதே சமயம் பார்த்தீங்கன்னா எப்பவும் கத்தியோட தலைப்பகுதி வந்து எப்பவும் தடிமனாக இருக்க வேண்டும். அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா கத்திக்கு வந்து ஹார்ட்னஸ் பண்ணுறது. ஹார்ட்னஸ் எப்படி பண்ணுறோம்னா கத்தியை வந்து ஹீட் பண்ணி அதை வந்து ஒரு கடினத்தன்மையை வந்து ஒரு சீராக கொடுக்குறோம். அதுக்கு முன்னாடி நம்ம புடியை வந்து கத்திக்கு வந்து மாட்டிடுவோம். அப்படியே வந்து புடியை மாட்டினா மாட்ட முடியாது. அதனால் ஹீட் பண்ணிவிட்டு நம்ம மூங்கில் புடி ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை வந்து கத்திக்கு ஹீட் பண்ணி மாட்டுறோம். ஹீட் பண்ணி மாட்டி வச்சு அடுத்தது வந்து கத்தியை நம்ம வந்து டெம்பர் கொடுக்க போகிறோம். கத்திக்கு நம்ம டெம்பர் எதுக்கு கொடுக்குறோம்னா, இப்போ நம்ம ஹீட் பண்ணி ப்ராசஸ் இவ்வளோ செஞ்சதுனால அது வந்து மடியும் தன்மையோடு தான் இருக்கும். ஒரு ஹார்ட்னஸ் வெட்டினா வந்து மழுங்காத அளவுக்கு அதுக்கு பதம்னு சொல்லுவாங்க. அந்த பதத்தை தான் நம்ம இப்போ கொடுக்க போகிறோம். இந்த பதம் கொடுக்க இந்த இவ்வளவு வேலைப்பாடுகள் செய்தாலும் இப்போ செய்கின்ற வேலை தான் ரொம்ப கத்தி செய்வதில் முக்கியமான வேலை. கத்தி வெட்டும்போது மடியாமலும் அதே சமயம் ஒடியாமலும் இருப்பதற்காக இந்த பதமானது கத்திக்கு கொடுக்கும். கத்தியை வந்து சீரான முறையில் எப்பவுமே தீட்டி நம்ம வச்சுக்கணும்னா நம்ம பதம் ரொம்ப நாளைக்கு வந்து வைக்க தேவையில்லை. அதே சமயம் கத்தி உபயோகப்படுத்துகிறவங்க அவங்க கத்தியை தீட்டாமலும் சரியானபடி மெயின்டைன் பண்ணாமலும் வச்சுருந்தாங்கனாக்கா கத்தி நீண்ட நாளுக்குள்ளேயே கத்தியோட பதம் வந்து போயிடும்.
கத்தியோட பதம் போய்டுன்றதை விட அது வந்து ஒரு தடிமனாக மாறிவிடும். இப்போ பதம் வச்சாச்சு. அடுத்தது வந்து கத்தியை வந்து சைனிங்காக இருக்கிற மாதிரி தேய்க்க போகிறோம். இப்போ வந்து கத்தி ஃபஸ்ட்லாம் வந்து எல்லோரும் தீட்டுவாங்க. இப்போ மேக்ஸிமம் யாரும் தீட்டுறதில்லை. அதனால் நம்மளே அந்த தீட்டுறதுக்கு உண்டான ஒரு ப்ராசஸை மிஷின் மூலமாகவே பண்ணி கொடுக்குறோம். என்னதான் மிஷினில் கத்தியை தீட்டினாலே நம்ம மேனுவலாக கையில் தீட்டும் போது தான் கத்தி வந்து ஹீட் ஆகாது. அதே சமயம் வந்து அதோட டெம்பர் போகாது. நாங்கள் ஃபைனலாக அந்த ஒர்க்கை பண்ணும்போது கத்தி ஹீட் ஆகாமல் தான். இது வந்து கிரைண்டிங் ப்ராசஸ் கிடையாது. இது வந்து ஜஸ்ட்டு மேலே இருக்கிற டஸ்ட்டை ரிமூவ் பண்ணுற ஒரு ப்ராசஸ் தான். அதனால சைனிங்காகவும் இருக்கும். இது செய்யும்போது கத்தி ஹீட் ஆகாமல் அந்த ப்ராசஸை செய்யணும். ரொம்ப அழுத்தி தேய்ச்சோம்னா கத்தி ஹீட் ஆகும், அதில் இருக்கிற டெம்பர் போயிடும். அதனால் அழுத்தி தேய்க்காமல் லைட்டாக பஃபிங் இதில் தேய்க்கிறோம். இந்த கத்தி தயாரிக்கிறது கிரைண்டிங் எல்லாம் வந்து யாரும் புதுசாக ட்ரை பண்ணாதீங்க. ஏன்னாக்கா இது மிஷின் வந்து நாங்கள் ஒரு முறைப்படி நாங்கள் பயன்படுத்துகிறோம். அதை தவறுதலாக பயன்படுத்திட்டாக்கா அது உடஞ்சி நமக்கு வந்து ஒரு விபத்தை உருவாக்கிடும். அதனால் நீங்கள் யாரும் இது வந்து ட்ரை பண்ணாதீங்க. பாருங்கள், அதே சமயம் தெரியாதவங்க யாரும் இதை வந்து ட்ரை பண்ணாதீங்க. செய்யக்கூடிய கருவி பார்த்தீங்கன்னா செய்யக்கூடிய பொருள் எல்லாமே விவசாயம் சம்மந்தப்பட்ட கருவிகள் மட்டும்தான் செய்வோம். நாங்கள் செய்யக்கூடிய பொருள் எல்லா பொருளும் ஸ்ப்ரிங் பிளேட்டில் செய்கிறதுனால பொருள் வந்து தரமாக இருக்கும். நம்ம கொடுக்கக்கூடிய பொருள் அதே மாதிரி கேரண்டியோடு தான் கொடுப்போம். நம்ம ஸ்ப்ரிங் பிளேட்டில் செய்கிற பொருள்ன்றதுனால லைஃப் அதிகம் வரும். பொருள் வந்து கவனமாக வச்சுக்கணும். பொருளை தீட்டி வச்சுக்கிற வரைக்கும் மறுபடியும் பட்டறையில் அந்த துவையல் பதம் வைக்கிறதுன்னு சொல்லுவாங்க. அது வந்து மேக்சிமம் செய்ய தேவையில்ல. ஆனால் உபயோகப்படுத்திட்டு அது சரியான முறையில் தீட்டாமல் நீங்கள் வச்சுருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அதோட பதம் போயிடும். இப்போ பாருங்கள், கத்தி வந்து ஒரு காஞ்ச கட்டியில் தான் வெட்டி காட்டுறோம், தெரியுதுங்களா? கத்தி வெட்டும்போது அதே மாதிரி ஒரே இடத்துல வெட்டாமல் கதுப்பு வச்சு வெட்டணும். லெஃப்ட் ஒரு வெட்டு, ரைட்டில் ஒரு வெட்டு, சென்டர் பீஸ் வெளியே வந்துடணும்.